அன்பாலே அழகாகும் வீடு.
எதுக்குடா சிரிக்கிற அப்பு? நீ வீட்டுக்குள்ள கூட கண்ணாடி போட்டுக்கல, அதான் எனக்கு பார்க்க சிரிப்பு சிரிப்பா வருது. கண்ணாடிலாம் வெளியில போகும்போது தானே போடுவாங்க, நீ ஏன்டா வீட்டுக்குள்ள போட்டுக்க? அத கலட்டு, பார்க்கவே காமெடியா இருக்கு. என்னடா என்னை எப்ப பாரு கிண்டல் பண்ணிட்டே இருக்க நீ? சரி கோபு, நீ கோபப்படாத, நான் சும்மா தான் சொன்னேன். நீ வேணா கண்ணாடி போட்டுக்கோ. நீ திருப்பி சண்டை போட்டு போயிடாத. அது எம்மாடியோ, உன்னை சமாதானப்படுத்த என்னால முடியாதுப்பா. சரி பால போடு. இந்தா.
அப்பு
ஆ என்னம்மா?
உள்ளதானே இருக்க?
ஆமாம்மா.
சரி சரி.
ஐயா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சாம்மா?
ஆமா, நீயும் கோப்புமா சேர்ந்து சாப்பிடுங்க. அதான் 5 சப்பாத்தி வச்சிருக்கேன். சண்டை போட்டுக்க கூடாது, சரியா?
நான் சண்டையே போட மாட்டேன் ஆண்டி.
யாரு, நீ தானே?
சரிம்மா, நாங்க சண்டை போடாம சாப்பிடுறோம், கொடுங்க.
ம்
பார்க்கவே நல்லா இருக்கே. இது சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆமாடா, அதுவும் எங்க அம்மா சென்ன மசாலா நல்லாவே வைப்பாங்க. இந்தா சாப்பிடு.
சரிம்மா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம சாப்பிடுங்க. இப்போ ஒரு அங்கிள் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும்.
ஆ சரிம்மா. டேய் கோபு, நீ சாப்பிட்டுட்டு நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ம் சரிடா.
மடி நிம்மி.
வாங்கண்ணே, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரிதா, ரெடியா இருக்குல்ல?
ஆ எல்லாம் ரெடியாக இருக்குண்ணே. நான் தம்பிக்கு மட்டும் கொஞ்சம் சென்னா மசாலா எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தான் எடுத்தேண்ணா.
அட இதுல என்ன இருக்குமா, சின்ன பையனுக்கு தானே, பரவாயில்ல.
ம் சரிங்கண்ணே, இந்தாங்க.
ம் சரிம்மா. காலையில இட்லி கேட்டிருக்காங்க, இட்லி சட்னி சாம்பார். நான் இதை கொடுத்துட்டு வந்து உனக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்கண்ணே.
அப்போ நான் வரேம்மா.
ஆ சரிங்கண்ணே. டேய் கூப்பு, அவன் எங்கடா?
ஆண்டி அவன் உள்ள தண்ணி எடுக்க வந்தானே, பார்க்கலையா நீங்க?
நான் பார்க்கலையே. பின்னாடி பாத்ரூமுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். என்னடா அப்போ பாத்ரூம் போயிருந்தியா?
ஆமாம்மா, உச்சா போயிட்டு வந்து அப்படியே கை கழுவிட்டு தண்ணி மோந்துட்டு வந்தேம்மா குடிக்க.
ம் சரி சரி, வா ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஆ சரிங்கம்மா. நல்லா இருக்கு. ஆமாடா, நல்லா இருக்கு.
<laughs>
ஓய், என்ன ஏன் கேப் எடுத்து மாட்டிருக்க?
ஹலோ, இது இனிமே என்னோட ப்ராப்பர்ட்டி. சொல்லப்போனா நீயே என்னோட ப்ராப்பர்ட்டி தான். உன் திங்ஸ் எடுக்கக்கூடாதா என்ன?
ஏ லூசு, நான் அதுக்காக சொல்ல. நீ என்னோட கேப் எடுத்து மாட்டியிருந்தா பாக்குறவங்க ஏதாவது தப்பா எடுத்துப்பாங்க, அதான் சொன்னேன்.
அது ஏன் பிரச்சனை, உனக்கு என்ன கவலை? கேப் மட்டும் உன்னோடது இல்லை, நான் போட்டிருக்க ஸ்பெக்ஸும் உன்னோடது தான். பாத்தியா?
அடிப்பாவி, ஆமா இது என்னோட ஸ்பெக்ஸ். அப்போ நீ தான் அந்த திருடியா? எதுக்குடி ஏன் கண்ணாடியை திருடி வச்சிருக்க?
நீ மட்டும் என் மனசு திருடி இருக்க, அதான் அதுக்கு பதிலாக நான் உன் கண்ணாடியை திருடிட்டேன்.
Nice joke. என் கண்ணாடி உனக்கு செட் ஆகுதானே?
இல்லை, சும்மா போட்டிருக்கேன். உன்கிட்ட காட்டலான்னு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னைக்கு உன் தொப்பியையும் சுட்டுட்டேன்.
இப்படிதான் ஒவ்வொரு பொருளா காணாம போகுதா என்னோடது?
ஆமாம், நீ இல்லாத நேரம் உன்னோட திங்ஸ் தான் எனக்கு ஆறுதல் தெரியுமா? உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் உன்னோட ஒவ்வொரு பொருளையும் எடுத்து நான் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் நான் உன்னை மிஸ் பண்ண ஃபீலே இருக்காது எனக்கு.
ஏன் ஜனனி, என்னை அவ்வளோ லவ் பண்ணியா நீ?
அப்புறம் நான் உன்னைய எவ்வளோ லவ் பண்ணேன்னு சத்தியமாக எனக்கு சொல்லவே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன். ஆமாம், உனக்கு எப்போ என் மேலே லவ் வந்துச்சு? எந்த டைமில்?
அதான் ஜனனி எனக்கும் தெரியல. நம்ம நார்மலா தானே பேசிட்டு இருந்தோம். எப்போ எனக்கு உன் மேல லவ் வந்ததுன்னு எனக்கு தெரியல. சடனா என்னன்னு தெரியல, அடிக்கடி உன் ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. எங்க போனாலும் எங்க பார்த்தாலும் உன் ஞாபகமாவே இருந்தது. அப்ப எனக்கு சொல்ல தெரியல அது லவ் தான்னு. பாஸ்கர் தான் சொன்னான், நீ ஜனனியை லவ் பண்றேன்னு எனக்கு தோணுதுடான்னு. அப்பதான் நானே ரியலைஸ் பண்ணேன் நான் உன்னை லவ் பண்றேன்னு. இன்னமும் எனக்கு அதான் டவுட்டா இருக்கு, எப்படி உன்னை நான் லவ் பண்ணேன்னு.
அது வேற ஒன்றும் இல்லை, 24 ஹவர்ஸும் நான் உன்னை பற்றி நினச்சிட்டு இருக்கேன்ல, அதான் என்னோட ஞாபகம் உனக்கு வந்திருக்கு. சடனாக சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்களோட நினப்பு உனக்கு அதிகமாக வந்துச்சுன்னா அவங்க டீப்பாக உன்னை நினச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நான் தான் ஒரு செகண்ட்ஸ் கூட கேப் விடாமல் உன்னை நினச்சிட்டு இருக்கேனே, அப்புறம் எப்படி என் ஞாபகம் உனக்கு வராமல் இருக்கும்?
<laughs>
ஆமாம், ஆஃப்டர் மேரேஜ் நான் கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆகணுமா?
<laughs> அதெல்லாம் தேவையில்லை, நீ நீயாவே இரு. எங்க அம்மாவும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மாவுக்கு நான் கல்யாணம் பண்ணா போதும், மற்றபடி அவங்களுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க கிறிஸ்டியன் பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அப்புறம் அவங்களே மனசு மாறிட்டாங்க, என் மகன் கல்யாணம் பண்ணாவே போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க.
நான் தான் நம்ம ஆர்மியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோமே, எதுக்கு தேவையில்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் அம்மா சொன்ன பேச்சு கேட்டு பொண்ணு பார்க்க போனேன். ஆனா அங்கேயும் உன் நினப்பு தான் எனக்கு அதிகமா வந்துச்சு. சரி, இன்னும் நான் 3 நாள்ல ஊருக்கு போயிருவேன்.
என்ன ஜான் சொல்ற? இன்னும் 3 நாள் தான் இருப்பியா? இப்போதானே வந்த, அதுக்குள்ளே போறேன்னு சொல்ற. இன்னும் கொஞ்ச நாள் என் கூட இருக்கலாம்ல.
ஏய், நான் என்ன ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்? நினைச்ச நேரம்லாம் லீவ் கிடைக்கிறதுக்கு. இதுவே நான் எவ்வளோ தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இன்னும் 3 நாள் நான் போகலைன்னு வச்சுக்கோ, பாஸ் பயங்கரமா கோவப்படுவாங்க. ஸோ நான் போயிட்டு அடுத்த லீவ் கிடைக்கும் போது கண்டிப்பாக நம்ம ஊருக்கு தான் வருவேன். நெக்ஸ்ட் கிடைக்கிற லீவ்ல கண்டிப்பாக நம்ம கல்யாணம் நடக்கும். அதுக்கு இடையில வர ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா ஃபேஸ் பண்ணுவோம், சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம விஷயத்த அர்ஜுன் கிட்ட சொல்லுவோம். அவனை வச்சு தான் நம்ம வீட்டில் பேசணும். என் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, உன்னோட வீட்டில் தான். ஸோ நிதானமாக யோசிச்சு என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணுவோம், சரியா? ஆமாம், என்கேஜ்மெண்ட் டேட் என்னைக்கு சொல்லியிருக்காங்க?
இன்னும் ஒரு மாசம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் என்ன ஜனனி, இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல, அதுக்குள்ளே பார்த்துக்கலாம். நான் அதுக்குள்ள போய் என்னோட ஒர்க்லாம் முடிச்சுட்டு வரேன், சரியா?
போயிட்டு சீக்கிரமா வந்துரு ஜான், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ம் சரி சரி சரி, எந்திரி, நம்ம மொட்டை மாடியில் இருக்கோம். திடீர்னு யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோதான்.
போடா, இப்ப பாரு எதுக்காச்சும் பயந்துட்டே இருக்க நீ.
அப்புறம் நம்மளை பிரிச்சிருவாங்கம்மா. நம்ம ரெண்டு பேர் செய்யறதுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் இப்படிதான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம் சரி, கொஞ்ச நேரம்.
ஜனனி,
ஏய் ஜனனி, உங்க பெரியம்மா.
ம் சரி சரி, நீ ஓரமா நில்லு, நான் சமாளிச்சுக்கிறேன்.
சரி, என் கேப்பு கொடு, நான் அப்புறமா தரேன் உனக்கு. பார்த்தாங்கன்னா தப்பா நினைக்க போறாங்க.
ஆமா ஆமா, சரி சரி, நீ போ.
ம். ஆ ஹலோ, சொல்லு மச்சான்.
ஜனனி, ஜான், நீ இங்கதான் இருக்கியாப்பா?
ஆ ஆமாம்மா, எனக்கு ஃபோன் வந்துச்சு, அதான் வந்தேன்.
ஓ சரிப்பா.
இப்பதாம்மா வந்தேன்.
சரி சரி, கீழே போய் சாப்பிடு.
ஆ ஓகேம்மா.
அடி ஜனனி.
பெரியம்மா,
இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கேன், மொட்டை மாடியில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அங்க உன் அப்பா உன்னை காணோம்னு தேடிட்டு இருக்காங்க.
அப்பா தேடிட்டு இருக்காரா?
ஆமா, சாப்பிட கூப்பிடுறாரு, வா.
ஆ சரி பெரியம்மா, இந்த வரேன்.
ஜான் தம்பி எப்போ வந்தான்?
ஜானா? அவர் எப்ப இங்க வந்தாரு?
அது சரி, அவன் வந்தது கூட உனக்கு தெரியாதா?
தெரியல பெரியம்மா, நான் காதில் ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கேன். அதான் நீங்கள் கூப்பிட்டது கூட எனக்கு கேட்கல.
ஓ சரி சரி, வா கீழே போ. இப்பெல்லாம் ஆம்பளை பசங்க வந்து இருக்கும் போது நீ எல்லாம் வரக்கூடாது, சரியா? உன் அப்பா பயங்கர கோவக்காரு. அது மட்டும் இல்லை, உன் அத்தைக்கும் இது பிடிக்காது. உனக்கும் அஜய்க்கும் கல்யாணம் ஆக போகுது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ. அப்புறம் தேவையில்லாம உன் அம்மாவை போட்டு தான் அடிப்பாரு உன் அப்பா, புரிஞ்சுதாம்மா?
ம் சரி பெரியம்மா.
சரி வா கீழே போவோம்.
ம் சரி பெரியம்மா. மாமா வாங்க படுப்போம்.
எங்கிட்ட கூப்பிடுற? நீ அந்த கடல்ல படுத்துக்கோ, நான் இந்த கடல்ல படுத்துக்கிறேன்.
மாமா விளையாடாதீங்க. நீங்கள் தானே அப்போ சொன்னீங்க ஆம்பளை பையனை பார்த்தா தான் அந்த பேய்க்கு பயம்னு. பிறகு எதுக்கு இப்படி பேசுறீங்க? என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட நகராதுன்னு சொன்னீங்களே,
ஆமா.
பிறகு இப்படி பேசுறீங்க?
இப்ப என்ன பண்ணும்?
ம் வாங்க வாங்க போய் படுப்போம்.
ஆனா எனக்கு தூக்கம் வரலையே.
ஆனால் எனக்கு வருது மாமா.
சரி நீ போய் தூங்கு. உனக்கு தூக்கம் வருதுன்னா என்ன எதுக்கு நீ கூப்பிடுற?
மாமா விளையாடாதீங்க. நீங்கள் தான் இந்த ரூமில் பேய் இருக்குன்னு சொன்னீங்க. அதுவும் பொம்பளை பிள்ளைய பார்த்தா தான் பக்கத்தில் வரும்னு சொன்னீங்கல்ல. அந்த பேய்க்கு ஆம்பளை பையனை பார்த்தா மட்டும்தான் பயம்னு சொன்னீங்களே மாமா. வாங்க மாமா வாங்க.
அப்ப நான் சொன்னதை செய்யணும்.
என்னது?
அது என்னதுன்னா
கேடி மாமா தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சா? என்ன தெரிஞ்சிருச்சு?
நீங்கள் சும்மா சொல்லியிருக்கீங்க, இந்த ரூம்லலாம் பேய் இல்லை. என்னை பயமுறுத்தி இப்படி என்னை பக்கத்தில் வர வைக்கிறதுக்கு தானே இப்படிலாம் சொல்லியிருக்கீங்க.
ஏய் நிஜமாட்டி இந்த ரூம்ல பேய் இருக்கு.
அப்படியா?
ம் ஆமா. இப்போ மாமா பக்கத்துல இருக்கேன்ல, அதான் அந்த பேய் உன் பக்கத்துல வரல. இன்னும் நான் உன் பக்கத்துல க்ளோஸா இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த பேய் உன் பக்கத்துல கூட வராது.
ம் அப்படியா?
நெசமா தாண்டி சொல்றேன், நீ நம்பலையா? இந்த மாதிரி நான் இன்னும் உன் பக்கத்துல ரொம்ப க்ளோஸா வரேன்னு வையேன்.
ம்
ம், ம்.
<laughs> ஆனால் நீங்கள் சரியான கேடி மாமா.
இதுக்கு பேரு கேடி இல்லடி, ஸ்மார்ட்னஸ். என்னோட innocent wife plus smart husband make a beautiful pair, you know.
அப்படின்னா?
அப்படின்னா அப்பாவி பொண்டாட்டி, அறிவாளி புருஷன் இணைஞ்சா அது ஒரு நல்ல ஜோடி தானே?
ம், அப்போ என்னைய அப்பாவின்னு சொல்கிறீங்களா?
ஆமா.
நீங்கள் மட்டும் அறிவாளி, நான் அப்பாவி, அப்படிதானே மாமா?
ஆமா, என்ன சொன்னாலும் நம்புறேன்ல, பிறகு நான் உன்னை என்ன சொல்றது? இப்படி எல்லாத்தையும் நம்பிட்டு கிடக்காத, சரியா? சில சமயத்துல உண்மை எதுன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். கேட்குற எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்க கூடாது, புரியுதா?
சரி மாமா, அதெல்லாம் விடுங்க, எனக்கு தூக்கம் வருது, வாங்க தூங்குவோம். ம், வாங்க வாங்க மாமா.
சரி வா.
ம். மாமா மாமா. ம், மாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், அது கூட கேட்காம என்னத்தை யோசிச்சுட்டு இருக்காங்க மாமா? யோ போலீஸ்காரே.
என்னடி, எதுக்கு என்னை கூப்பிட்டுட்டு கிடக்க?
ஏன் போலீஸ்காரே, நான் எம்பிட்டு நேரமா மாமா மாமான்னு செல்லமா கூப்பிட்டேன், அது உங்க காதுல விழுகல. யோ போலீஸ்காரேன்னு சொல்லவும் மட்டும் வேகமா திரும்பி பார்க்குறீங்க.
அடி கங்கா, நீ என்னைய போலீஸ்காரேன்னு கூப்பிடும் போதுதான் எனக்கு கிக்கா இருக்கு. நீ மாமான்னு சொல்லும் போது இருக்கிற லவ்வை விட யோ போலீஸ்காரே அப்படின்னு சொல்லும் போது இருக்கிற லவ் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி நீ கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, நான் அப்படியே மயங்கிருவேன்.
ஓஹோ, அப்படி கூப்பிட்றதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமா.
அப்போ எதனால உங்ககிட்ட காரியம் சாதிக்கணும்னா, யோ போலீஸ்காரே எனக்கு இதை வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் உடனே வாங்கி கொடுத்துருவிய போலயே.
அதுக்கு எதுக்கிட்ட எனக்கு ஐஸ் வைக்கணும்? உனக்கு வேணுங்கிறத என்னவோ அது நீயே வாங்கிக்கோ. மாமா உனக்கு காசு கொடுத்துட்றேன். நீ என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்லாம் அவசியம் இல்லை.
பாரா, இந்த காலத்தில் இப்படிப்பட்ட மனுஷனா? அப்போ நான் நாசமாக கொடுத்து வச்சவதே.
வேற என்ன டீ, இந்த சத்யானா உனக்கு சும்மாவா?
ம், அதுவும் உண்மைதான். ஆமாம், என்ன இந்த நேரத்தில் தூங்காமல் அவ்வளோ ஆழமாக யோசிச்சுட்டு இருக்கிய?
அட அதுவா, அது வேற ஒன்றும் இல்லை டி, கத்திக்குமார் ரிலீஸ் ஆயிட்டான்.
என்ன மாமா சொல்றிய, ரிலீஸ் ஆயிட்டானா?
ஆமாட்டி, நானும் அவனுக்கு எதிராக எவ்வளோ ஆதாரத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தேன் தெரியுமா? ஒரு மாதம் கூட முழுசா இல்லாமல் வெளியில் வந்துட்டான். வெளியே வந்ததும் இல்லாமல் என்கிட்ட எவ்வளோ நக்கலாக பேசிட்டு போனான் தெரியுமா? நாங்கெல்லாம் அவனுக்கு சர்வெண்டான்.
அவன் சொல்றத நாங்க கேட்கணுமா? அவன் என்ன செஞ்சாலும் நான் கண்டுக்க கூடாதான். கவர்மெண்ட் கொடுக்கறத விட அதிகமா கூலி தரேன்னு சொல்றான்.
ஏ மாமா, இப்பெல்லாம் அவனை பேச விட்டு நீங்கள் வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தீங்க. சப்புன்னு நாலு அறை விட்டுருக்க கூடாது.
அட போட்டி நீ வேற. அவன் பேச பேச எனக்கு எம்பிட்டு வெலமா இருந்துச்சு தெரியுமா? அடிச்சிடலான் தான் பார்த்தேன். என்ன செய்ய, அவன் அரசியல்வாதியா போயிட்டியான்.
நீங்கள் சரியில்லை மாமா, போலீஸ் வேலைக்கு நீங்கள் சரியில்லை. நீங்கள் இந்த கங்கால போலீஸ் ஆக்கி காட்டுங்க, பிறவு பாருங்க நம்ம நாடு எப்படி திருந்தி இருக்குன்னு. எவனாவது தப்பு செஞ்சால் பேச்சு கிடையாது, ஸ்ட்ரைட்டாக வீச்சு தான்.
ஓ ஓ மேடம் போலீஸ் ஆயிட்டீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ஆயிருவீங்களா?
ஆமாம், எல்லாரையும் டப்பு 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 டப்புன்னு சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். இந்த கங்கானா யாரு நினச்சிங்க நீங்கள்?
அப்பனா உன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் நான் இருக்கணும்.
ஆமாம், நான் இப்போ வெறும் கங்கா இல்லை, கங்கா சத்தியமூர்த்தி ஐபிஎஸ். நான் படித்து தான் பேர் வாங்கணும்னு இல்லை, என் பேருக்கு பின்னாடியே ஐபிஎஸ் இருக்கு. ஜாக்கிரதை.
அப்படியா?
ஆமாம்.
சரி, எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை? உங்கள் ஆசையெல்லாம் கொஞ்சம் வில்லங்கமால இருக்கும்.
அப்படியும் வச்சுக்கலாம். ஏ கங்கா, எனக்கு உன்ன மாதிரியே அழகா உன்ன மாதிரியே வாயாடுற பொண்ணு வேணும். எனக்கு சீக்கிரமா பெத்து தருவியா? என்னடி நான் கேட்க கேட்க பதிலே சொல்லாம இருக்க? இம்பிட்டு நேரம் வாயான்னா இப்ப என்னாச்சு?
ம், போங்க மாமா.
எம்பிட்டு நேரமா வாயாடின என் வாயாடிக்கு என்னாச்சு? திடீர்னு வேக்கம் வந்துருச்சு.
ம், அதெல்லாம் அப்படிதான்.
ம், சரி சரி.
Good night.
Bad night.
Good night.
சரி சரி, குட் நைட்.
ம்.